பாசமான தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளில் தொத்துக் கிளி என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். இந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடி கதை கேட்கும் நேயர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இந்த கதை எந்த ஒரு வன்முறை சம்பவத்தையும் ஆதரிக்கவில்லை. ஆனால் பெண்களை எப்படி ஆண்கள் சீரழிக்கிறார்கள், பெண்கள் எப்படி அதிலிருந்து பாதுகாக்க வே பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதே இந்த கதை. அண்ணாமலை ரொம்ப அழகான ஒரு ஆணு, வசீகரிக்கக்கூடிய ஒரு மன்மதன். அவன் ஒரு எக்ஸிபிஷன் போயிருக்கிறான். அந்த எக்ஸிபிஷன் போயிட்டு சுற்றி சுற்றி பார்க்குறான். என்னத்தை பார்க்குறான்? பொட்டு வேணும், பூ வேணும், கண்ணாடி வேணும், பொம்மை வேணும், இல்லை தின்பண்டம் ஏதாவது வேணும் அப்படின்னு பார்க்குறானா? இல்லை, அவன் வயிற்று பசிக்காக தேடவில்லை, வயசு பசியின் காரணமாக அழகான பெண்கள் இருக்கிறாங்களான்னு பார்க்குறான். ச்சே, என்னடா இது எக்ஸிபிஷனு, இதெல்லாம் ஒரு எக்ஸிபிஷனா? அழகிகளே இல்லாத ஒரு எக்ஸிபிஷன். தமிழர்களை தான் அழக அழகானவங்கன்றாங்க, ஒரு அழகி கூடவா இன்னைக்கு வரல அப்படின்னு ரொம்ப சலிச்சுக்கிறான். அது இல்லாம என்ன சொல்றான், இந்த அழகிகள் இல்லாத எக்ஸிபிஷன் எப்படின்னா குஷ்டரோகம் பிடித்த ஜூலியட் மாதிரியா. அந்த ஜூலியட்டை ரோமியோ விரும்புவானா? விரும்ப மாட்டான். அப்படிதான் இருக்கு. அவன் புலம்புறான். எப்படி தெரியுமா புலம்புறான்? ச்சே, என்னடா இது, சேல் கண்டைக்கு வலை வலை போட்டா விரால் குஞ்சுதான் சிக்குது, இதை வச்சு நம்ம என்ன பண்றது? இந்த அழகா இல்லாத பொண்ணுங்களாம் இந்த பூமியில பிறந்திருக்கவே கூடாது. இவங்கெல்லாம் வந்து நம்மளை தொல்லை பண்றதுக்குன்னே பிறந்தவங்க. யார் பேசுறது? மன்மதனா இருக்கக்கூடிய அண்ணாமலையினுடைய மனது பேசுகிறது இப்படிலாம். இது என்னடா இது கொடுமையான ஒரு இதுவா இருக்கே அப்படின்ட்டு இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு சிரிப்பு சத்தம் கேட்குது. பார்த்தா அங்க ஒரு பொண்ணு அழகா இருக்கிறா. இவன் எதிர்பார்த்த மாதிரியே நல்லா சேல் கண்டையே சிக்கிக்கிச்சு அவனுக்கு. பார்த்தா அழகான ஒரு பெண், சிரிப்பு பருவ பெண். பார்க்கறான் அண்ணாமலை. சும்மா விடுவானா? பல கோணங்கள்ல இருந்து வளைச்சி வளைச்சி ரசிக்கிறான் அந்த பொண்ணை. இந்த பக்கம் போய் இப்படி பார்க்கறான், அந்த பக்கம் போய் அப்படி பார்க்கறான். பார்த்து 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 ரசிக்கிறான் அந்த பெண்ணை.
அந்த பெண் வந்ததுக்கு அப்புறம் தான் இவனுக்கு வந்து உயிரே வந்தது. அப்புறம் இப்படி போய் ரசிக்கிறான், அப்படி போய் ரசிக்கிறான். இந்த பெண்ணை வந்து எப்படியாவது கவர்ந்துடணும் அப்படின்னு நினைக்கிறான். இவர் தான் ஏற்கனவே மன்மதனாச்சே. இவர் வந்து எப்பயுமே வந்து தன்னுடைய மன்மத பானத்தை வந்து ஏவனார்னா அது சரியாதான் சென்று சேரும். அதுக்கப்புறம் இந்த விமலாவை வந்து கல்லூரியில பார்க்கறான். எப்ப அவங்க கல்லூரியில அழகான பெண்ணு தான். ஆனா அவளுக்கு பின்னாடியும் ஒரு சோக கதை ஒண்ணு இருக்கு. என்னன்னா, அவள் ஒரு இளம் விதவை, இளம் வயதிலேயே விதவையான பெண். ஆனா அவங்க பெற்றோர் வந்து பகுத்தறிவாளிகள். அப்படியே நாம இதை விட்டுடக்கூடாது, நம்ம பெண்ணை படிக்க வச்சு நல்ல பதவியில கொண்டு வந்து அவளை மீண்டும் வாழ வைக்கணும் அப்படின்னு அவங்க பெற்றோர் நினைச்சாங்க. அதனால அவளுடைய துயர சம்பவத்துக்கு அப்புறமும் அந்த பெண்ணை வந்து கல்லூரியில சேர்த்து படிக்க வைக்கிறாங்க. படிச்சு நல்ல பெரிய ஆள் ஆகுமா, அப்பதான் வந்து நமக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படின்னு சொல்லி கல்லூரியில சேர்த்து விமலாவை படிக்க வைக்கிறாங்க. இப்படி படிக்க வச்சிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை தான் இந்த அண்ணாமலையினுடைய கண்ணுல பட்டு அந்த விமலா இந்த மன்மதனுக்கு இரையாகிடுறா. இவரு அண்ணாமலை, இவர் தான் மன்மதராச்சே. இவரு ஒரு கையில வந்து குண்டு மல்லியை பறிச்சிட்டு இருக்கும்போதே அடுத்த பார்வை ரோஜா பூ நோட்டம் விடும் அவருக்கு. அதை போல அலப்பாயக்கூடிய அண்ணாமலை தன்னோட மனசு இன்னொரு இடத்துல அடுத்து இங்க விமலா தான் இவருக்கு வந்து சிக்கிட்டா. விமலா அந்த பொண்ணுகிட்ட இருந்து என்ன எதிர்பார்த்தாரோ அதெல்லாம் இவருக்கு கிடைச்சிருச்சு. விமலா கர்ப்பமாயிடுறா. இனிமேட்டு இவள்கிட்ட நமக்கு எதுவும் வேலை இல்லை, நாம அதனால நாம அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு வேற ஒரு பெண்ணை நோக்கி போயிட்டான். விமலா ஆசை ஆசையா இருந்தா இந்த அண்ணாமலை நம்மளை திருமணம் செஞ்சுக்குவான்ட்டு. ஆனா அவன் வேற ஒரு பொண்ணு கூட பழகுறான், இவளை திரும்பி கூட பார்க்க மாட்றான். இவ கர்ப்பவதியா இருக்கிறா. வெளியிலையும் சொல்ல முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. இவருக்கு விமலாவுக்கு கோபம் கொப்பளிக்குது. சரி, இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும், இந்த அண்ணாமலைய தீர்த்து கட்டிடலாமா அப்படின்னு யோசிக்கிறா. சே சே ஆமா, அவனை வந்து கொலை பண்றதுல அர்த்தம் இல்லை, அவன் ரொம்ப அழகா இருக்கிறான், அதனால தானே இப்படி ஆட்டம் போடுறான். சரி சரி, அந்த அழகை நம்ம வந்து சிதைச்சிட்டா என்ன அப்படின்னு முடிவு பண்றான். அன்னைக்கு கெமிஸ்ட்ரி பிராக்டிக்கல் நடந்துட்டு இருக்கு. ஒரு பையன் கண்ணாடி பாட்டில் ஒன்று உடைச்சிடுறான்.
அதனால என்ன நடக்குதுன்னா, அங்க இருக்கிற பேராசிரியர்கள் எல்லாரும் சேர்ந்து அதை போய் பார்த்துட்டு ஏன் உடைச்ச, எப்படி உடைச்ச, ஏதாவது திரவம் சிந்திச்சா அப்படின்னு அங்க போயிட்டாங்க எல்லாம். அந்த நேரத்துல இவ கையில ஒரு கண்ணாடி புட்டியை எடுத்துக்கிட்டு மெதுவா நகர்ந்து போய்கிட்டே இருக்கிறா. அண்ணாமலை கிட்ட போன உடனே அந்த புட்டியை திறந்து அவன் முகத்துல வீசிடுறா, நைட்ரிக் ஆசிட். ஆனா அவளும் கொஞ்சம் குடிச்சிடுறா. குடிச்சிட்டு இவ இறந்துடுறா. அண்ணாமலை முகம் வந்து சிதஞ்சிடுது. அப்ப அண்ணாமலை வந்து கீழே படுத்து கிடக்குறான். அப்ப புரட்சி கவிஞர் வந்து அவன் கண்ணு முன்னாடி நிக்கிற மாதிரி இருக்கு. செல்ல பிள்ளாய், இன்று புவியில் பெண்கள் சிறுநிலையில் இருக்கவில்லை, விழித்து கொண்டனர். விளையாட நினைத்து விட்டாய் ஊர் பெண்கள் மேல். பொல்லாத மானிடனே, மனச்சான்றுக்குள் புகுர்ந்து கொள்வாய், நிற்காதே அவங்க இப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் வந்து அண்ணாமலை கண்ணு முன்னாடி வந்து மறைஞ்சு போனார். இப்ப அண்ணாமலை க வந்து கண்ணை வந்து இறுக மூடிக்கொண்டான். நேயர்களே, இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா அழகை கண்டோ ஆசையை கண்டோ எதையோ ஒன்றை கண்டு கொண்டு சிலர் வந்து தங்களுடைய வாழ்க்கையை வந்து அநியாயமா இதை போல பறி கொடுத்துட்றாங்க. அதனால நாம் எங்கேயும் எப்பயும் பெண்களாக இருக்கிறவங்க எதுக்கும் நம்ம பழக்க வழக்கத்துல ஒரு எச்சரிக்கை நிலையோடு இருப்பது மிகவும் நல்லது என்று இந்த கதை மூலமாக டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த சமூகத்திற்கு ஒரு செய்தியை கூறுகிறார். மீண்டும் ஒரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.